அடையாளமாக்கும் உடன்படிக்கை. நீங்கள் படவுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். யோவான் 21:6. திருமறையில் கடவுள் அநேக இடங்களில் அடையாளங்களின் வழியாய் தமது உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். நோவா காலத்தில் பெருவெள்ளத்திற்கு பின்பு பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்று உடன்படிக்கையை ஏற்படுத்தின கடவுள் அதற்கு அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைப்பேன் என்று சொல்லுகின்றார். ஆதியாகமம் 9:11 முதல் 13 முடிய. கடவுள் மோசேயிடம் உடன்படிக்கை ஏற்படுத்துகின்ற போது, நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உங்களை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். யாத்திராகமம் 1:12. அதோடு கடவுள் ஏசாயாவின் மூலமாக ஆகாஸ் அரசனுக்கு இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இமானுவேல் என்று பெயரிடுவாள் எனும் உன்னதமான அடையாளத்தை கொடுத்தார். ஏசாயா 7:14. மனிதர்கள் இன்றைக்கு அடையாள குறியீட்டை நல்ல காரியத்திற்கும் தீமையான காரியங்களுக்கும் பயன்படுத்துகின்றார்கள். அன்பான சீசன் உட்பட 7 சீசர்கள் பேதுருவை பின்பற்றி திபேரியா கடலில் மீன்பிடிக்க செல்கின்றனர். இந்த இரவில் அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. காலையில் ஒருவர் கரையில் நின்று வலையை படகின் வலப்பக்கம் வீச ஆலோசனை கொடுக்கிறார். அந்த ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் செயல்பட்ட போது பெரிய வெற்றி கிடைக்கின்றது. இங்கே இயேசு கிறிஸ்து அடையாளக்குறியாக வலப்பக்கத்தை சீடர்களுக்கு சொல்லுகின்றார். தங்களுக்கு அடையாளத்தை தந்தவர் இயேசு என்று அறியாதிருந்த போதும் அவர் கொடுத்த அடையாளத்தை பயன்படுத்தி மீன்களை பெற்றுக்கொண்ட போது தங்களுக்கு அடையாளம் காட்டியவர் இயேசு என்று அடையாளம் கண்டனர். இன்றைய காலங்களில் நாம் நமது வாழ்வால் இயேசுவை காண்பித்து உடன்படிக்கை உறவில் அடையாளத்துடன் நிலைத்து நிற்போம். ஜெபம். உடன்படிக்கை நிறைவா, உம் இறை வார்த்தையில் நம்பிக்கை கொண்டு நல்ல அடையாளமாய் வாழ ஆற்றல் படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.